Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம பகவத்கீதையிலிருந்து ஒரு முக்கியமான பதத்தை பார்க்க போறோம். அதாவது எப்படி புலன்கள் விஷயத்துல கவனமாக இருந்தால் ஒருவர் எப்படி ஒரு தாழ்ந்த நிலைக்கு செல்வார் அப்படிங்கிறதுக்கு புலன்களையும் மனதையும் பற்றி பகவான் சொல்லுகின்ற ஒரு பதம். அதாவது இரண்டாவது அத்தியாயத்துல 67வது பதம். அதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நான் அந்த ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். இந்திரியானாம் ஹி சரதாம் யன் மனோ அனுவிதீயதே தத் அஸ்ய ஹரதி பிரக்யாம் வாயுர் நாவம் இவாம்பசி. மொழிபெயர்ப்பு: நீரின் மீதுள்ள படகை கடுங்காற்று அடித்துச் செல்வதைப் போல அலைபாயும் புலன்களில் ஏதேனும் ஒன்றின் மீது கவனம் ஈர்க்கப்பட்டுவிட்டால் அந்த ஒரே ஒரு புலன் கூட மனிதனின் அறிவை இழுத்து சென்றுவிடும். பகவான் இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார், எப்படி ஒருவர் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. இந்த விஷயங்கள் பகவான் இந்த அத்தியாயத்துல ஒன்றெண்டு தடவை திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இருந்தாலும் இதனுடைய முக்கியத்துவத்தை அழுத்தம் கொடுக்கறதுக்காக பகவான் இப்படி சொல்றார். இது எந்த அளவுக்கு முக்கியமாக ஒருவர் தனது வாழ்விலே எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு சொல்றதுக்காக பகவான் இதை சொல்றார். அதாவது உதாரணம் என்ன சொல்றார் பகவான் அப்படின்னா, கடல் இருக்கு, கடலிலே ஒரு படகு இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அப்போ அந்த படகு நங்கூரம் இல்லாம இருக்கும்போது காற்று பயங்கரமா அடித்தது அப்படின்னா அந்த காற்றின் வேகத்தினாலே, அந்த காற்றின் தாக்கத்தினாலே அந்த படகு எங்க போகும்னே தெரியாது, எங்கே எங்கேயோ போயிடும்.
அந்த நிலை இல்லாம போயிடும். அதே மாதிரி இந்த உதாரணத்தை சொல்லி பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, புலன்கள் இருக்கு, அந்த புலன்களை கட்டுப்படுத்தாமல் ஒருவர் அதன் போக்கிலே விட்டு விட்டார் அப்படின்னா, நமக்கு ஐம்புலன்கள் இருக்கு, அந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்தாம விட்டுட்டார் அப்படின்னு வச்சுக்கோ. அந்த ஐம்புலன்கள் தேவையில்லை, அதுல ஒரு புலன் கூட போதும் நமது மனதை அதன் பின்னே கொண்டு போறதுக்கு. பிறகு புத்தி தடுமாறிவிடும் அப்படின்னு சொல்லி பகவான் இங்க சொல்றார். ஒரு புலன் கூட போதும் மனதை இழுத்து கொண்டு மனிதனின் அறிவை இழுத்து சென்றுவிடும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். அப்ப இதிலிருந்து ஒருவர் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஒருவர் தனது புலன்களை பகவானுடைய சேவையிலே ஈடுபடுத்துவதிலே கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக புலன்கள் அப்படின்னு சொல்றது நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்திருக்கோம். கண்கள், காது, மூக்கு, வாய் மற்றும் தொடுபுலன், ஐம்புலன்கள் இருக்கு. இந்த ஐம்புலன்களிலே ஏதாவது ஒரு புலனை கூட நம்ம கவனம் இல்லாம அதை கட்டுப்பாடு இல்லாம விட்டுட்டோம் அப்படின்னா கூட போதும், நமது வாழ்வு கேள்விக்குரியதாகிவிடும், நமது வாழ்வு ரொம்ப தாழ்ந்ததாகிவிடும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா நிலையான புத்தி அறிவு இல்லாம ஆக்கிடும் இந்த புலன் பின்னாடி இந்த மனம் போகும்போது. அப்போ ஒருவர் எப்படி இந்த புலன்களை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும், புலன்களை கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னா ஸ்ரீல பிரபுபாதா உதாரணத்தை சொல்றார். என்ன சொல்றார்? அம்பரீஷ் மகாராஜா இருந்தார், ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அம்பரீஷ் மகாராஜா எப்படி செய்கிறார்? தனது எல்லா புலன்களையும் பகவானுடைய சேவையிலே ஈடுபடுத்தினார். எல்லா புலன்களையும் ஈடுபடுத்தினார். அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, தனது நாக்கை பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் பண்றதுக்காகவும் பகவானை பத்தி பேசுறதுக்காகவும் பயன்படுத்தினார். கண்களை பகவானை தரிசனம் பண்றதுக்காக பயன்படுத்தினார். காதுகளை பகவானை பத்தி கேட்கறதுக்கு பயன்படுத்தினார். மூக்கு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர்களை நுகர்வதற்காக பயன்படுத்தினார். தனது கைகள் கால்களை பகவானுடைய ஆலயங்களை தூய்மைப்படுத்துறதுக்காக பயன்படுத்தினார். இப்படி எல்லா புலன்களையும் பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தினதுனால அவருடைய எல்லா புலன்களும் நல்ல கட்டுப்பாடோடு இருந்தது.
அதாவது பக்தி யோகத்துக்கும் மற்ற யோகத்துக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, பக்தி யோகத்துல நீங்க எல்லா புலன்களையும் ஈடுபடுத்த முடியும். அதுதான் இதனுடைய பலமே. அதுவும் இந்த கலியுகத்துல ஒருவர் எல்லா புலன்களையும் ஈடுபடுத்தும் போது கண்டிப்பாக அவருடைய முன்னேற்றம் நல்லா இருக்கும். இப்போ மற்ற யோக முறைகள், முந்தைய காலங்கள்ல செய்த யோக முறைகள்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு தியான முறை. தியான முறையில அவங்க புலன்களை இந்த மாதிரி ஈடுபடுத்த முடியாது. ஏன்னா கண்களை முக்காவாசி மூடி மனதினாலே பகவானுடைய ரூபத்தை இதயத்துல, பரமாத்மா ரூபத்தை இதயத்துல தியானம் பண்ணி அவங்க அந்த நினைவிலேயே இருக்கணும். அதுதான் தியான யோகம். தியானத்துல அதுல புலன்களை ஈடுபடுத்துறது அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லாததுனால அதை செய்வதற்கு ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு காரியம். அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினமானது. அது முந்தைய யுகங்கள்ல சாத்தியமாக இருந்தது. இப்போது அது சராசரியா பெரும்பாலானவர்களுக்கு அது முடியாது. ஏன்னா புலன்களை ஈடுபடுத்தியே பழகியாச்சு, பல பல விஷயங்களை பார்த்து கேட்டு பேசி பழகியாச்சு. இப்போது புலன்களை கட்டுப்படுத்தி எதையுமே செய்யாம இருக்கணும், மனதினாலே மட்டும் நினைக்கணும் அப்படின்னா கஷ்டம். ஆனா பக்தி யோகத்துல எப்படின்னா எல்லா புலன்களையும் ஈடுபடுத்துறோம். எதையுமே செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது, மூடி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. கண்களா பகவானை தரிசனம் பண்றோம், பகவானுடைய அலங்காரத்தை தரிசனம் பண்றோம், காதுகள் பகவானுடைய நாமத்தை கேட்கிறோம், வாய் பகவானுடைய நாமத்தை சொல்றோம். இந்த மாதிரி புலன்களை ஈடுபடுத்தும் போது மனம் தானாக கட்டுப்பாட்டுக்கு வந்து விடுகிறது. அந்த வகையில ஈடுபடுத்தும் போது கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். புலன்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். இல்லைன்னா புலன்களை எவ்வளவோ வகையில சில பேர் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணினாலும் இந்த மாதிரி புலன்கள் எல்லாத்தையும் ஈடுபடுத்தாம இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். சில பேர் கொஞ்சம் முயற்சி பண்ணுவாங்க, ஆனா என்ன ஆகும்னா ஏதாவது ஒரு விஷயத்துல கவனம் இல்லாம இருப்பாங்க, ஏதாவது ஒரு புலன் விஷயத்துல கவனம் இல்லாம இருப்பாங்க. அதைத்தான் பகவான் இங்க சொல்றாரு. அப்படி ஒரு புலன் விஷயத்துல நீங்க கவனம் இல்லாம இருந்தாலும் அந்த ஒரே ஒரு புலன் கூட போதும் நமது மனதை அலைகழிப்பதற்கு. ஒரு புலன் கூட போதும். நீ சொல்லலாம், இந்த ஒரு விஷயம் தானே, இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நினைக்கலாம். அதான் நான் ஏற்கனவே ஒரு தடவை இந்த உதாரணம் சொல்லியிருக்கேன். ஒரு தடவை ஒரு பிரயாணம், ஒரு ட்ரெயின்ல ஒரு பிரயாணம். அப்போ என் கூட ஒரு பெரிய ஆஃபீஸர் வந்தார், ஏடி ரேங்க்ல.
ஆஃபீஸர் வந்தார். அப்போ என்னை பார்த்தோன்னே அவர் என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தார். ஓ ஹரே கிருஷ்ணா, நான் உங்க கோயிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓ, பகவான் நாமம் எல்லாம் சொல்லியிருக்கேன் முன்னாடி. அப்ப நான் கேட்டேன், இப்போ சொல்றீங்களா, தொடர்ந்து சொல்றீங்களா அப்படின்னு. இல்லை, இப்போ நேரம் கிடைக்கிறது இல்லை, நான் சரியா சொல்றது இல்லை, சுத்தமா நேரமே இல்லை, ரொம்ப டைட் ஆயிடுச்சு ஒர்க்கு, ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ஏகப்பட்ட ரூல்ஸ், இப்போ நிறைய அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப என்னால் டைட்டா அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக முடியும், கொஞ்சம் டைம் ஸ்குவீஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்தை இது பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். பிறகு சுவாமி கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், ஒரு சந்தேகம் எனக்கு. அதாவது ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் நிப்பாட்டவே முடியல, அந்த விஷயத்த உங்கள்கிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ சரி என்ன விஷயம்னு சொல்லுங்க. இந்த ஃபோன் வந்ததுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா 9 வருஷமா நானும் முயற்சி பண்றேன். தினமும் இரவு வேலை முடிஞ்சு வந்த உடனே சாப்பிட்ட பிறகு ஃபோன்ல ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நேரம் செலவாயிருது. 2 மணி நேரம் இரவு கிட்டத்தட்ட 9:30 10 மணிக்குன்னா 12 மணிக்கு தான் தூங்குறேன். 12 மணிக்கு ஆயிடுது. அது வரைக்கும் ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டே, அது எவ்வளவோ நான் தவிர்க்கணும்னு பார்க்குறேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ நான் வெளிப்படையாக அவர்கிட்ட பேசினேன். நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, நான் உங்களோட பகவான் நாமத்தை தொடர்ந்து சொல்ல சொன்னேன், ஆனால் நீங்கள் சொன்னது எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரைக்கும் இதில் நேரம் விரயமாகுது. அப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. தப்பு தான் சாமி, தப்பு தான், நம்ம நேரத்தை விரயம் பண்றோம். அப்போ நேரம் இல்லை அப்படின்னு சொல்றது சரியான விளக்கம் கிடையாது, உண்மை கிடையாது. நேரத்தை நம்ம விரயமாக்குறோம். அப்போ அந்த ஒரு விஷயத்துல கவனம் இல்லாம இருக்கு. அப்ப கவனம் இல்லாம இருக்கும்போது அவருடைய வாழ்க்கையில, அப்புறம் அவர் பேசினார், வாழ்க்கையில திருப்தியே இல்லை, ஒரு ஒரு மகிழ்ச்சியும் இல்லை. அதனால அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களால உண்மையான திருப்தியை உணர முடியறதில்லை, தங்களது புலன்களை வெளிப்படுத்த முடியறதில்லை, கட்டுப்படுத்த முடியறதில்லை. அதனால ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த ஒரு விஷயம் போதும், புலன்களை ஈடுபடுத்துகின்ற ஒரு விஷயம் போதும், அந்த ஒரு புலன் போதும் நமது மனதை முற்றிலுமாக கட்டுப்பாடு இல்லாமல் ஆக்குவதற்கு. ஸ்ரீமத் பாகவதத்துல அருமையான உதாரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எப்படின்னா, முதல்ல அதாவது கிருஷ்ணர் உத்தவருக்கு சொல்றாரு 11வது காண்டத்துல, எப்படி புலன் விஷயத்துல கவனம் இல்லாம தனது உயிரையே இழக்குகிறது சில விலங்குகள் இழக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அதுல முக்கியமா ஒரு 4-5 உயிரினங்கள் பத்தி சொல்றார், 5 உயிரினங்கள் பத்தி சொல்றார். அதுல முதல்ல இந்த விட்டில் பூச்சி. விட்டில் பூச்சி என்ன செய்யுது அப்படின்னா, விட்டில் பூச்சி பறந்துகிட்டே இருக்கு. அப்ப திடீர்னு ஒரு நெருப்பு பார்க்கும்போது, ஒரு நெருப்பு இருந்ததுன்னா அப்படின்னு அந்த நெருப்பை பார்த்தோன்னே அதுக்கு ரொம்ப ஒரு ஈர்ப்பு வந்துடும் அது மேல. உடனே அது மேல போய் விழுந்துரும். ஆஹா, இது ரொம்ப அருமையான பொருள் போல் இருக்கே, இது நம்ம போகணும், இதுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி நெருப்புக்குள்ள போய் இறந்து போயிடும். தன்னால ஈர்க்கப்பட்டு அது போய் விழுந்து இறந்து போயிடுது, தனது வாழ்க்கை இழந்து போயிடுது. அதே மாதிரி அடுத்து மீன் என்ன செய்யுது அப்படின்னா, மீனுக்கு கடல்ல அல்லது குளத்துல நிறைய உணவு கிடைக்கும். ஆனா யாராவது ஒருத்தர் தூண்டில்ல ஒரு புழுவோ அல்லது ஏதாவது ஒரு சின்ன உணவு பொருளோ வைத்தா அதனால ஈர்க்கப்பட்டு விடும். ஆஹா, இங்கதான் நமக்கு உணவு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன செய்யும், அந்த மீன் போய் அந்த தூண்டில இருக்கக்கூடிய அந்த உணவு சாப்பிட போகும்போது அந்த நாக்கினால அந்த சுவையினால உந்தப்பட்டு அதை போய் சாப்பிடும்போது அது அவ்வளவுதான், பிடிச்சிருவாங்க, அதோட உயிர் போயிடும். பிறகு மான் இருக்கு இல்லையா, மான் என்ன செய்யுது அப்படின்னா, நல்ல அந்த காலத்துல மானை எப்படி பிடிப்பாங்க அப்படின்னு நல்ல ஒரு ஓசை, அதுக்குண்டான ஒரு ஓசை இருக்கு. அந்த ஓசையை எழுப்பும் போது கொம்புகளின் மூலமாக ஓசைகளை அந்த ஓசையை எழுப்பி வேடன் அந்த மானை பிடிச்சு, அந்த ஓசையை எழுப்பும் போது அந்த மான் நின்றும், எங்கேயுமே அசையாது, பிடிச்சிருவாங்க. பிறகு யானை, யானை எப்படி பிடிப்பாங்க அப்படின்னா, யானை நல்லா பழக்கப்பட்ட ஒரு பெண் யானை முன்னாடி வச்சு, ஒரு முன்னாடி ஒரு குழி இருக்கும். இந்த யானை என்ன செய்யும், அந்த பெண் யானை பார்க்க ஓடும். அப்ப அந்த குழியில விழுந்து அதுவும் மாட்டிக்கும். இப்படி சில விலங்குகள் உதாரணம் சொல்லி கிருஷ்ணர் உத்தவருக்கு சொல்றார். இந்த விலங்குகளுடைய உதாரணத்தை சொல்லி எப்படி இந்த விலங்குகளுக்கு ஒவ்வொரு புலனும் முதன்மையானதாக சக்தி வாய்ந்ததாக இருக்கிற காரணத்தினால அதனுடைய உயிரே இழக்கிறது. அப்புறம் வண்டு இருக்கு, இன்னொரு உதாரணம் சொல்லுவோம். வண்டு, இந்த வண்டு என்ன செய்யும், வாசனையினால கவரப்படும். சில மலர்கள்ல அப்படியே வாசனையினால கவரப்பட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கும். இரவு என்ன செய்யும் அப்படின்னா அந்த இதழ்கள்லாம் மூடிரும். பிறகு அப்படியே மூடின பிறகு அப்படியே இரவு இருந்து இறந்தும் போயிடும். அதனால வாசனையினால அந்த வண்டுகள் தனது உயிர்களை இழக்கு. இப்படியே ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு சில இந்த உதாரணங்கள் சொல்லி இந்த உயிரினத்துக்கும் ஒவ்வொரு புலன் சக்தி வாய்ந்ததாக இருக்கு. அதனால உயிரை கூட இழக்குது. ஆனா மனிதனை பொறுத்த வரைக்கும் 5 புலன்களும் சக்தி வாய்ந்தது. எல்லா புலன்களும் சக்தி வாய்ந்தது. பார்க்கறது சரி, கேட்கறது சரி, முகர்றது சரி, சுவைக்கிறது சரி, தொடுறது சரி, எல்லாமே சக்தி வாய்ந்தது. அதனால ஒவ்வொரு புலன், 5 புலன்களும் ஒவ்வொரு புலனும் சக்தி வாய்ந்ததுனால ஏதாவது ஒரு விஷயத்துல கவனம் இல்லாம இருந்தா கூட நமது நிலை ரொம்ப தாழ்ந்த நிலைக்கு போயிடுவோம். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு என்ன வழி அப்படின்னா ரொம்ப சுலபமான வழி. ஸ்ரீல பிரபுபாதா உதாரணத்துல சொல்றார், ஆச்சாரியத்துல சொல்லியிருக்கிறது, பாகவதத்துல சொல்லியிருக்கிறது, வேத சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கிறது. என்ன அப்படின்னா, குறிப்பாக இந்த ஐம்புலன்களையும் ஈடுபடுத்தி விட வேண்டும். எங்க ஈடுபடுத்தணும்? பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தணும், பகவானுடைய தொடர்புல ஈடுபடுத்த வேண்டும். அதனாலதான் இதுக்கு முந்தைய பதத்துல நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? பகவானுடைய தொடர்பு இல்லைன்னா நாஸ்தி புத்திர் அயுக்தஸ்ய ந சாயுக்தஸ்ய பாவனா நோ சாபாவயத சாந்தி ரசாந்தஸ்ய குதசுகம். 66வது பதத்துல பார்த்தோம் ஏற்கனவே. என்ன, பகவானோடு தொடர்பு இல்லை அப்படின்னா அவருக்கு கட்டுப்பாடான மனமோ நிலையான அறிவோ ஏற்படாது. அதனால அமைதி இருக்காது. அமைதி இல்லாம ஆனந்தம் எவ்வாறு உண்டாகும்? அதனுடைய விளக்கம் தான் இங்கே பகவான் சொல்றார். ஒரு புலன் கூட போதுமே நம்மை தாழ்த்துவதற்கு. அதனால கவனமாக இருக்கணும். அதனால தீர்வு என்ன? எல்லா புலன்களையும், ஐம்புலன்களையும் சுலபமாக பகவானுடைய தொடர்புல ஈடுபடுத்தி விட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்போ பக்தர்கள் எப்படித்தானே செய்யறாங்க? இந்த பகவானுடைய நாமத்தை சொல்றதுனால இப்ப சுலபமாக இப்ப இந்த பகவானுடைய நாமத்தை சொல்றோம், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய நாமத்தை சொல்றோம். அப்ப நாமத்தை சொல்லும் போது என்ன நடைபெறுகிறது அப்படின்னா, நமது நாக்கு வாய் பகவானுடைய நாமத்தை சொல்றது, காது நாமத்தை கேட்கிறது, பகவானுடைய நாமத்தை கேட்கிறது, கண்கள் பகவானுடைய படத்தையோ பகவானுடைய விக்கிரகத்தையோ தரிசனம் பண்ணுகிறது. பிறகு மூக்கு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர் இப்படி வச்சுக்கலாம், அப்படி மலரை நுகர்ந்து பார்க்கலாம். பிறகு தொடுபுலனுக்கு ஜப மாலை இருக்கிறது, ஜப மாலை. அப்ப இந்த மாதிரி ஐம்புலன்களையும் ஈடுபடுத்தி விட்டால் கண்டிப்பாக இந்த புலன்களுடைய வேகத்தை எல்லாம் குறைச்சி, வேகம்னா என்ன, ஏகப்பட்ட விஷயங்கள்ல மூழ்கக்கூடிய அந்த வேகத்தை குறைச்சி நல்லா ஒரே விஷயத்தை பகவானுடைய விஷயத்துல நம்ம கவனம் செலுத்துறதுக்கு பயிற்சி பண்ணிட்டோம்னா இந்த புலன்கள் அலைபாய்வது குறைந்துவிடும். அப்போ அந்த வகையில நமது கடமைகள்ல ஒவ்வொருத்தர் பல விதமான கடமைகள்ல ஈடுபட்டிருக்கலாம். ஏகப்பட்ட கடமைகள் இருக்கு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடமையில ஈடுபடுறாங்க. அப்ப அந்த வகையில அவங்க தங்களுடைய கடமைகளை ஈடுபடும் போது பகவானுடைய நினைவோடு அந்த கடமைகளை சரியாக செய்ய முடியும். அவங்க உண்டு, அந்த கடமை உண்டு அப்படின்னு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு சொல்லி இருக்க முடியும். அந்த வேலையில சரியாக கவனம் செலுத்த முடியும், அந்த வேலையில சரியாக முன்னேறவும் முடியும். என்ன பலன்களும் நல்லா இருக்கும். ஏன்னா கவன சிதறல்கள்னாலே தானே ஒவ்வொருவரும் தனது கடமைகளை கூட செய்ய முடியாம இருக்காங்க. இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 25-30 வருஷம் வித்தியாசத்துல பார்த்த ஒரு விஷயத்தை பார்க்கிறேன். என்னன்னா, இப்போ ஒரு கோயில் விஷயத்துக்காக ஒரு அனுமதி வாங்குறதுக்காக நான் ஒரு கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி, 20-22 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவரை பார்த்தேன்.
ஒரு டெக்னிக்கல் பர்சன். அவரை பார்த்தேன். அவர் ரொம்ப அந்த ஃபீல்டில் ரொம்ப நிபுணத்துவம் வாய்ந்தவர். அவர் பார்க்கும்போது அப்போ அவர்கிட்ட அணுகி அவர்கிட்ட இருந்தெல்லாம் அந்த அனுமதிக்கு உண்டான எல்லா விவரங்களும் அவரெல்லாம் செஞ்சு கொடுத்தார். பிறகு அப்போ அவர்கிட்ட உரையாடி இருக்கேன். பேசும்போது ரொம்ப கவனத்தோடு இருப்பார், ரொம்ப தெளிவாக இருப்பார், சரியான விஷயத்தை நல்லா தெளிவாக அந்த டெக்னிக்கல் விஷயத்துல ரொம்ப திறமையானவர். கரெக்டாக சொல்வார், பேசுவார், சப்ஜெக்ட்ல கரெக்டாக இருப்பார், பாயிண்டா பேசுவார். இப்போ இது நடந்தது 20-22 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ மீண்டும் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு ப்ராஜெக்டுக்காக அவரை போய் பார்க்கும்போது அதே மாதிரி வேலை பார்க்குறார், அதே மாதிரி செய்கிறார். அப்ப என்ன செய்யறார், சில விஷயங்கள்லாம் அவர் மற்றவங்ககிட்ட சொல்லி இதை கொண்டு வா, இதை செய், இதை கொண்டு வா, சாமி வந்திருக்காங்க, அதை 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 முதல் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கும். அப்ப இடையில இடையில கொஞ்சம் நேரம் இருக்கும், நேரம். அப்போ அவர் என்கிட்ட பேசுறார், ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசுறார். அப்போ அந்த விஷயம் வர்ற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம். அந்த ஒரு நிமிஷம் பேசின பிறகு உடனே ஃபோன் எடுத்து வச்சுக்கிறார். எடுத்து வச்சுட்டு ஏதாவது ஒன்று பார்க்குறார், பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்புறம் ஓ ஓ சரின்னு சொல்லு, அப்போ ஃபோனை வச்சுட்டு திருப்பி என்கிட்ட சொல்றார், பேசுறார். இப்போ திருப்பி ஃபோன் எடுத்து வச்சுட்டார். இப்படியே அவர் வேலை பார்க்குறாரு. ஒரு மணி நேரம் வேலை பார்த்தாருன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அவர் கவன சிதறலோடு தான் வேலை பார்க்கிறார். அப்போ முன்னாடி இருந்த எஃபிஷியன்சி, அந்த திறமை இல்லை. இப்போ அவரால் சரியா தன்னுடைய வேலையில கவனம் செலுத்த கண் கூட பார்க்க முடியுது. ஏன்னா அவர்கிட்ட இப்ப சமீபத்துல கொஞ்சம் பல தடவை போய் உட்கார்ந்து அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் திருப்பி திருப்பி நான் செய்ய வேண்டியிருந்தது வேலை. அப்ப பார்த்தேன், இதே நபரை நான் முன்னாடி பார்த்திருக்கேன் 20 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ எப்படி இருக்கார்? அப்போ ரொம்ப கூர்மையா இருந்தார். இப்போ அந்த கூர்மை இல்லை, அந்த தெளிவு இல்லை. ஏன்னா பலவிதமான கவன சிதறல்களோடு அவர் வேலை பார்க்கறத கண்கூட பார்க்க முடியுது. அப்ப அதனுடைய காரணம் என்ன? அவங்க தங்களுடைய மனதை கட்டுப்படுத்த முடியாம புலன்கள் போக்குக்கு போறாங்க. ஏதாவது பார்க்கணும், ஏதாவது கேட்கணும், வித்தியாச வித்தியாசமா பார்க்கணும், வித்தியாச வித்தியாசமா கேட்கணும், புது புதுசா கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படியே மூழ்கி, இதனால என்ன ஆகுது, அந்த பார்க்கிற விஷயங்கள் கேட்கிற விஷயங்கள் எல்லாமே மனதிலே தங்கி மனதில தங்கி என்ன ஆகுது, அது ஒரு மாதிரி நமக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை, நம்மளை அறியாமலேயே நமக்கு உள்ள ஒரு ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நிலை, ஒரு பயம் தரக்கூடிய நிலை நம்ம உள்ளேயே உருவாக்கும். பிறகு ஏன் இந்த நிலைக்கு நம்ம ஆளாகிறோம் அப்படின்னு சொல்லியே தெரியாது. ஏன்னா இந்த புலன்களை கட்டுப்படுத்தாமல் அதன் போக்கிலே விடுவதுதான். ஒரு புலன் கூட போதும் அப்படின்னு சொல்லி பகவான் இங்க சொல்றார். அதனால நம்ம இது ஒரு உதாரணம் நம்ம இப்ப பார்த்தேன் சொல்றேன். அதனால புலன்களை என்ன செய்யணும், இந்த மாதிரி தவறாமல் இருக்க பழக்குவதற்கு பகவானுடைய தொடர்பிலே ஈடுபடுத்திடணும். அதுதான் சிறப்பு. அதான் பகவான் இங்க இந்த பகுதியில பகவத்கீதை திருப்பி திருப்பி சொல்றார். பல விதமான வழிகள்ல இந்த புலன்கள் விஷயத்துல நீங்க கவனமாக இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லி தெளிவா சொல்றாரு. அது நடைமுறையில ஆரம்பத்துல அதை பயிற்சி பண்றது கொஞ்சம் சவாலா தெரிகிற மாதிரி இருக்கலாம். ஆனா பகவானுடைய தொடர்புல ஈடுபட்டு அந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம். இந்த சத் சங்கத்துல அந்த பகவான் நாமத்தை சொல்லி நல்ல இப்ப நாம சங்கீர்த்தனம் நடக்கும். நாம சங்கீர்த்தனம் நல்லா பகவான் நாமத்தை பாடும்போது நல்ல பகவான் நாமத்தை கேட்கிறோம், திருப்பி பாடுறோம், பகவானை தரிசனம் பண்றோம். இந்த மாதிரி சத் சங்கத்துல நம்ம தொடர்ந்து ஈடுபடும் போது இதுக்குண்டான சுவை நமக்கு கிடைச்சிரும், நல்லா கிடைச்சிரும். அப்ப இதுல நல்ல ஒரு பலன்களை பார்த்துருவோம். பிறகு நம்மளே விட மாட்டோம், எப்படினாலும் பகவான் நாமத்தை தொடர்ந்து சொல்லிடுவோம். அந்த வகையில இந்த புலன்களை எளிமையாக வெளிப்படுத்திடலாம். ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைத்தது கூட சுலபமாக நம்மளால முடியும். அதனால இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு பதம் இன்னைக்கு நம்ம பார்த்தது. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.